பத்தொன்பது மரணங்கள் நடந்திருக்குது, கொலைகளும் மாரடைப்புகளும் இப்படி நடந்திருக்குது. இது எதற்காவது எந்த மாநிலத்து தேர்தல் ஆணையராவது ஒரு வார்த்தை பதில் சொன்னார்களா என்றால் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான திட்டத்தின் விளைவாக இவ்வளவு மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. மஹுவா மொய்த்ரா சொன்னது போல ஞானேஷ்குமாரை தண்டிக்க முடியுமா? அவர் மேல ஒரு வழக்கு போட முடியுமா? வேணா ஒரு எஃப்ஐஆர் போட முடியுமா? முடியாது. ஏனென்றால் ஞானேஷ்குமார் சாகிற வரையில் அவர் இந்த பதவியில் இருந்து கொண்டு செய்கின்ற எந்த சிவில் கிரிமினல் குற்றத்துக்கும் அவர் மீது வழக்கு போட முடியாது என்று ஒரு சட்ட திருத்தத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மோடி கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார். எதற்காக? இந்த பித்தலாட்டங்கள், மோசடிகள் அனைத்தையும் அரங்கேற்றுவதற்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக. இப்படி ஒரு சட்ட பாதுகாப்பு பிரதமருக்கு கூட கிடையாது. இந்த சட்ட பாதுகாப்பு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு கூட கிடையாது. சாகர வரையில ஒருவேளை ஆன்மீகவாதிகள் நம்புவது போல கடவுள் தண்டிச்சாதான் உண்டு, இங்க கோர்ட்ல தண்டிக்க முடியாது என்று ஒரு சட்ட திருத்தம் தேர்தல் ஆணையர்களுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கு.